கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 69வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீது ஒரு நெருக்கமான சூழ்நிலையில இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 36 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 20வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் என்னோடு கூட அந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். தாவீது இந்த வசனத்துல சொல்லுகிறார், அவரை சுற்றி இருக்கிற நிந்தை அவருடைய இருதயத்தை பிளந்ததாம். அவருக்காக யாராவது பரிதவிக்கிறவங்க இருக்காங்களான்னு சொல்லி அவர் பார்க்கிறார், ஒருவரும் இல்லையாம். என்னை தேற்றுவதற்கு யாராவது இருப்பாங்களான்னு சொல்லி தேடுகிறார், ஒருவரையும் காணேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நெருக்கமான சூழ்நிலை, கண்ணீரின் பாதையில தாவீது கடந்து வந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், அதை அனுபவித்து சொல்லுகிறார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகளை கடந்து வருகிறது உண்டு. யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா, யாராவது நம்மளை தேடுவாங்களா, யாராவது நமக்கு அன்பு செலுத்துவாங்களான்னு சொல்லி நம்ம அநேக நேரம் மனிதனுக்காக காத்திருப்பது உண்டு. ஆனால் ஆண்டவருக்காக நம்ம காத்திருப்போமான்னு சொல்லி யோசித்து பார்த்தால் அது சற்றும் சிந்திக்க கூடியதாக இருக்கிறது. நம்ம அநேக நேரம் எதற்கு பின்னாடி ஓடி சென்று மனிதனுக்காக காத்திருக்கோம், அப்படிதானே? ஆனால் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருக்காக காத்திருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். நிச்சயம் அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. வேதத்துல அநேக பரிசுத்தவான்களை பார்க்கிறோம், அநேகரை பார்க்கிறோம். ஆண்டவருக்காக காத்திருந்து நன்மைகளை சுதந்தரித்து கொண்டவர்கள், அற்புதங்களை பெற்று கொண்டவர்களை பார்க்கிறோம். கண்ணீரோடு கூட ஆண்டவருக்காக காத்திருந்து அநேகர் அற்புதங்களை பெற்று கொண்டிருக்காங்க. புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம், மார்த்தாள் மரியாள் ஆண்டவருக்காக காத்திருந்தாங்க. ஆண்டவரை தேடுகிற, அவருக்காக காத்திருந்து ஆண்டவர் மேல அன்பு செலுத்துகிற ஒரு நபராக மார்த்தாளும் மரியாளும் இருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு சகோதரர் இருந்தார், லாசரு. லாசரு அன்றைக்கு மரித்து விட்டார். லாசரு மரித்து போன துக்கத்துல அன்னைக்கு அவங்க அழுது கொண்டு, ஆண்டவர் வருவாரா, நம்மளுடைய சகோதரருடைய உயிர் காப்பாற்றப்படுமான்னு சொல்லி அவங்க ஒரு ஏக்கத்தோடு கூட ஆண்டவருக்காக காத்திருக்கிறாங்க.
அவர்களை சுற்றிலும் நிந்தனை சூழ்ந்து கொண்டது. ஏன்னா அவங்க மிகவும் ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்தாங்க. எப்பொழுதும் இயேசு அவர்களோடு கூட வீட்டிலேயே இருந்தாங்க. இப்ப எல்லாரும் சொல்லியிருப்பாங்க நிச்சயமா, இயேசு இயேசுன்னு போனாங்க, இப்ப இவங்க சகோதரன் மரித்து விட்டாங்கன்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்தியிருப்பாங்க. நிந்தனை அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். இப்ப அவர்களுடைய உள்ளமெல்லாம் நமக்காக பரிதவிக்கிறவங்க யாராவது இருப்பாங்களா, நம்மை தேற்றுகிறவர்கள் யாராவது இருப்பார்களான்னு சொல்லி நிச்சயம் அவர்கள் உள்ளம் கதறிக்கொண்டிருந்திருக்கும். ஆனால் 4 நாள் கழித்து அவர்களுடைய ஏக்கத்தை அறிந்த தேவன் இயேசு அந்த இடத்திற்கு கடந்து வருகிறார். அங்க வந்த உடனேயே மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து சொல்றாங்க, நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா என்னுடைய சகோதரருக்கு இப்படி ஆயிருக்காது, என் சகோதரன் மரித்து போயிருக்க மாட்டான்னு சொல்லி சொல்லி அவர்கள் கண்ணீர் வடிக்கிறத பார்த்து இயேசுடைய உள்ளம் தாங்காமல் மரித்து போன லாசருவை அன்றைக்கு இயேசு உயிரோடு கூட எழுப்பினார். ஏன் தெரியுமா? அவங்க ஆண்டவருக்காக காத்திருக்கிறவர்களா இருந்தாங்க, ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கிறவர்களா இருந்தாங்க. அதனால 4 நாள் ஆயிட்டு அவன் உடல் மரித்து போய் அவனுடைய சரீரம் எல்லாம் நாற்றம் எடுத்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட எனக்கு யார் அற்புதம் செய்வார், எனக்கு பரிதவிக்கிறவர்கள் யார் இருக்கிறார், என்னை தேற்றுகிறவர் யார் இருக்கிறார் சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கீங்களா? உங்களுக்காக இயேசு இருக்கிறார். மனிதன் வரமாட்டாங்க, இயேசு உங்களுக்காக வருவார். மரித்து போன இருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை நிச்சயம் ஆண்டவர் மாற்றுவார். எப்போ தெரியுமா? நீங்க ஆண்டவருக்காக காத்திருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்துல அமர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்காக, அவர் உங்களுக்காக இறங்கி வருகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய நிந்தனைகளை மாற்றுவார். நீங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களுடைய துக்கங்களை மாற்றி அதற்கு பதிலாய் சந்தோஷத்தை தருவார். உங்களை தேற்றுகிறவராய் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவருக்காக காத்திருங்க, அவருடைய சமூகத்துல அமர்ந்திருங்க. 4 நாள் ஆனாலும் 40 நாள் ஆனாலும் மனிதன் வரமாட்டான். ஆனால் உங்களுக்காக ஆண்டவர் வருவார், இயேசு வருவார். நிச்சயம் நீங்கள் அவருக்காக காத்திருக்கும் பொழுது கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. எனக்காக பரிதவிக்கிறவர்கள், என்னை தேற்றுகிறவர்கள் ஒருவர் உண்டோ என்று தேடிக்கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காக என் தேவநீர் இறங்கி வரும்படிக்காய் செபிக்கிறேன். அவர்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுங்கப்பா, அவர்களை தேற்றும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. எந்த காரியத்தை குறித்து கண்ணீர் வடித்து எனக்கு ஆறுதல் இல்லை, எனக்கு அன்பு இல்லை, எனக்கு தேற்றரவு இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டிருக்காங்களோ, ஏசப்பா, இன்றைக்கு அவர்கள் உங்களுடைய சமூகத்துல காத்திருப்பார்களானால் நிச்சயம் நீர் அவர்களுக்கு அற்புதத்தை செய்வீராகப்பா. உயிரோடு கூட லாசருவை எழுப்பினது போல மரித்து போய் காணப்படுகிறவர்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளை என் தேவன் உயிரோடு மாற்றும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. காத்திருக்க கிருபை தாங்கப்பா, பலன் தாங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மனுஷங்களிடத்துல காத்திருக்காதீங்க, இயேசுவின் இடத்துல காத்திருங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்வார். மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்புகிற தேவன் உங்க வாழ்க்கையில நீங்க என்ன காரியத்தை குறித்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கீங்களோ அந்த சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களுக்காக உங்களை தேற்றுவதற்கு உங்கள் தேவன் இறங்கி வருவார். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.